வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
KMDK Salem வடக்கு மாவட்டம் காடையாம்பட்டி ஒன்றியம் அழகனம்பட்டியில் புதிய கிளை அமைத்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் பி. நல்லதம்பி தலைமையில் நடைபெற்றது. விவசாயிகளை வளப்படுத்த 2025ஆம் ஆண்டின் முதல் அமைச்சரவை கூட்டத்தை அர்ப்பணிக்கின்றோம். விவசாயிகள் நலனுக்காக முதல் அமைச்சரவையில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதில் மகிழ்ச்சி. விவசாய நலனுக்காக மேம்படுத்துவதில் மத்திய அரசு முழு ஈடுபாடு கொண்டுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் நாளை முதல் வீடு வீடாக விநியோகம். ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் வழங்க நடவடிக்கை. திருப்பதியில் 2024ஆம் ஆண்டு மட்டும் 1365 கோடி ரூபாய் உண்டியல் காணிக்கை. தினசரி சராசரியாக ரூபாய் 3.60 கோடியும் வார இறுதி நாட்களில் சராசரியாக ரூபாய் 3.85 கோடியும் பக்தர்கள் செலுத்தியதாக தகவல். புழக்கத்திலிருந்து நீக்கப்பட்ட பிறகு 98.2% 2000 ரூபாய் நோட்டுகள் ரிசர்வ் வங்கிக்கு திரும்பிவிட்டன. 6693 கோடி ரூபாய் மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள் தற்போது வரை திரும்பி வரவில்லை என ரிசர்வ் வங்கி விளக்கம். இந்தியாவின் முதல் படுக்கை வசதியுடன் கூடிய வந்தேபாரத் ரயிலை மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கி சோதனை. விரைவில் பயணிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் தீவிரம். அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கவில்லை. பத்திரிகைகளில் வெளியான செய்தி தவறானது. செய்தியின் உண்மை தன்மையை அறியாமலேயே கண்டதை பதிவு செய்வதா? உறுதிப்படுத்தாமல் கண்டனம் தெரிவித்தோருக்கு கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். தொடர்ந்து தவறான செய்திகளுக்கு விளக்கம் கொடுத்து கொடுத்தே சோர்வாகிவிட்டேன் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். கேரளாவில் நடைபெற்று வரும் தேசிய சீனியர் வாள்வீச்சு போட்டியில் தங்கம் வென்றுள்ளார் தமிழ்நாட்டு வீரர் பிபிஷ். பவானி தேவி, கிஷோர் நிதி, பிபிஷ் என 3 தமிழ்நாடு வீரர்கள் இதுவரை தங்கம் வென்றுள்ளனர். கர்நாடகாவில் தனியார் பேருந்தில் பயணித்த போது பூச்சி கடித்ததால் வருமானம் இழந்ததாக வழக்கு தொடர்ந்த தீபிகா என்பவருக்கு ரூபாய் 1.1 லட்சம் இழப்பீடாக வழங்குமாறு பேருந்து நிறுவனத்திற்கு தக்ஷிணா கன்னடா மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.